ஒரு நல்ல ஃபிலிம் ஜனங்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சிருக்கீங்க. இன்னும் நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் தியேட்டரில் போய் ஜனங்கள் கூட உட்காந்துட்டு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்குறது இது நான் நினைக்கிற ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா நம்ம பண்ணுற படங்கள் அப்படி ஒரே வயலன்ஸு, டென்ஷனு, ஒரே அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது ஒரு நல்ல ஃபேமிலி ஃபிலிம் வரும்போது மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. பிடிச்ச வேலையே பண்ணுங்க, பிடிக்காத வேலைக்கு பண்ணாதீங்க. உங்களுக்கு மனசுல என்ன பிடிச்சதோ அது பண்ணுங்க. உங்க மனசு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க. சாரி சித்தார்த், ஐயோ சித்தார்த், ஐயோ நான் எப்படி மறக்க முடியும் சித்தார்த்த. சாரி சித்தார்த், சாரி பிரபு. சந்தோஷத்துல என்னோட பையனை மறந்துட்டேன். 3BHK கொண்டாடுறதுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் வீட்டிற்கும் என்னோட குடும்பம், என்னோட ஃபேமிலிக்கு வணக்கம். ரொம்ப நன்றி மீடியா, இங்கே வந்திருக்கீங்க, எங்களை சப்போர்ட் பண்ணீங்க, உங்களோட நல்ல விமர்சனம் நீங்கள் கொடுத்தீங்க எங்கள் படத்துக்கு. ரொம்ப ரொம்ப thanks. ஒரு நல்ல ஃபிலிம் ஜனங்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சுருக்கீங்க. இன்னும் நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கு நான் என்னோடய டீம் சார்பாக நன்றி சொல்கிறேன். Thank you. ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கு முதல்ல எங்கள் ஃபில்மோட டைரக்டர் ஸ்ரீக்கு thanks. சாந்திங்கிற ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் கொடுக்கறதுக்கு thank you Sri. And இந்த படத்தோட தயாரிப்பாளர் பற்றி நான் சொல்லியே ஆகணும். நான் 30 வருஷம் கிட்டத்தட்ட இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். தியேட்டர் ரெஸ்பான்ஸ் இப்போ தான் நான் பார்க்குறேன். நான் எவ்வளவோ படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் தியேட்டரில் போய் ஜனங்கள் கூட உட்காந்துட்டு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்குறது இது நான் நினைக்கிற ஃபர்ஸ்ட் டைம். நான் தியேட்டரில் போய் பார்த்தேன், எவ்வளோ குழந்தைங்க, லேடிஸு எல்லாரும் உட்காந்து ஒன்றா படம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு டைமில் இது ரொம்ப அபூர்வம், ரொம்ப ரேர். ஏன்னா நம்ம பண்ணுற படங்கள் அப்படி ஒரே வயலன்ஸு, டென்ஷனு, ஒரே அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது ஒரு நல்ல ஃபேமிலி ஃபிலிம் வரும்போது மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நம்ம கொண்டாடுவோம். அவரை வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டைரக்டர் நமக்கு வேணும். Director is the captain of the ship. Please இவரை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. You need to celebrate him because எவ்வளோ நல்ல நல்ல கருத்துக்கள் இந்த படம் மூலமாக அவர் நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்காரு. பிடிச்ச வேலையே பண்ணுங்க, பிடிக்காத வேலைக்கு பண்ணாதீங்க. உங்களுக்கு மனசில் என்ன பிடிச்சதோ அது பண்ணுங்க. உங்க மனசு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க இல்லையா? ஒரு சப்போர்ட்டிவான அம்மா, அப்பா, தங்கை, இந்த மாதிரி அந்த ஃபேமிலி பாண்டிங், அந்த சென்டிமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல டைரக்டர் அவர். ஸோ அவரை சப்போர்ட் பண்ணுங்க. அவரை வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி படங்கள் ஸ்ரீ எடுக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும். இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள் Sri you have to do. Yeah, I bless you really from the bottom of my heart. And of course என்னோட க்ரூ, என்னோட காஸ்ட், ஷரத் சார். அண்ட் எப்போவுமே அவர் கூட பண்ணும்போது it's a delight, it's an ஒரு என்ன சொல்கிறது, எல்லா படங்களும் வெற்றி தான். அவ்வளோ ஒரு நல்ல கோஸ்டார், ஒரு நல்ல அருமையான ஒரு ஆக்டர். அவர் கூட பண்ணும்போது எப்போவுமே ஒரு மெமரபிளான ஒரு experience. So thank you Sarath sir and thank you Meetha, Chaitra. Meetha and Chaitra budding heroines, ரொம்ப சிம்பிள், என்ன மாதிரி என்னை போலவே நல்ல சிம்பிளாக டவுன் டு அர்த், ரொம்ப நல்ல பொண்ணுங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப வேணும், கண்டிப்பாக வேணும். இவங்க நிறைய படங்கள் பண்ணணும். And thank you for being such lovely costars Chaitra, Meetha. Very sweet of you. நிஜமாவே அவ்வளோ ரெஸ்பெக்ட். ஃபர்ஸ்ட் டேலேருந்து மேம் மேம்னு சொல்லி எனக்கு அவ்வளோ அழகாக என்னை வந்து நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க. என் கூடவே என்னோட பொண்ணு மாதிரியே ரெண்டு பேரும் இருப்பாங்க கூடவே. அந்த மாதிரி நல்ல daughters. Then of course Amrit, excellent music director. அவர் பற்றி நிறைய எழுதுங்க, நல்லா அவரை நிறைய இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். எக்ஸலண்ட்டான ஒரு மியூசிக் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், ரெண்டு பேரும் ரொம்ப டேலண்டட். அண்ட் இதுக்கப்புறம் நிறைய அவங்க படங்கள் பண்ணணும். ஸோ டோட்டலி இது ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு டீம். இந்த பிரில்லியண்ட்டான டீமுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இவங்க நிறைய இன்னும் நல்ல படங்கள் பண்ணணும். நிறைய நம்ம மக்கள் மனசில் எல்லாம் போய் ஒரு நல்ல இடத்த இன்னும் பிடிக்கணும்னு நான் உங்ககிட்ட எல்லாம் வேண்டிக்கிறேன். Thank you. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு, நீங்கள் இங்கே வந்துறதுக்கு ரொம்ப thanks.
Devayani, Devayani, பிரபு அரைஞ்சனால அவரை பத்தி பேசலையா?
சாரி சித்தார்த், ஐயோ சித்தார்த், ஐயோ நான் எப்படி மறக்க முடியும் சித்தார்த்த. சாரி சித்தார்த், சாரி பிரபு. சந்தோஷத்துல என்னோட பையனை மறந்துட்டேன். யா சித்தார்த், சி சித்தார்த் வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்தேன், என்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்வால்மெண்ட். அந்த இன்வால்மெண்ட், அந்த ஈடுபாடு இருக்கிறதுனால இன்னும் பாருங்க அவர் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாரு. And all his films are so different. Our choose பண்ணுற கேரக்டர்ஸ் இருந்தால் சரி, அவர் சூஸ் பண்ண படங்கள் இருந்தால் சரி, நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருப்பான். அதே மாதிரி ஒரு ஸ்பாட்டில் இருந்தால் அந்த ஸ்பாட்டை ஹாப்பியாக வைக்கிறதுக்கு நாங்கள் எங்களை எல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு, எந்த டென்ஷனும் வரக்கூடாது டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும், நல்ல வேலை ஹாப்பியாக போகணும்.
அவர் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் கவனிப்பார். ஷார்ட் கரெக்டாக போதா இல்லையா, ஏதாவது டிலே ஆகுதா இல்லையா, என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் முதல் கொண்டு எல்லாமே அவர் மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். கண்கள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பாள். அந்த மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருக்குது. <laughs> So I was so happy to work in this team. I wish this team all the very best. Thank you so much. Thank you.